ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நேத்தோடைய breaking news, ஃபிளாஷ் நியூஸ் எல்லாமே டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய கைது தான். சங்கிகளுடைய தேர்தல் பயம்தான் இந்த கைது நடவடிக்கை.
இதன் மூலம் இந்தியாவில் கைதுக்கு உள்ளான முதல் முதலமைச்சர், first sitting chief minister to be arrested எனும் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார் கெஜ்ரிவால்.
எதிரிகளை களத்துல சந்திக்க முடியாத கேவலமான மட்டமான கோழைகள் தான் இந்த சங்கியானுங்க. தேர்தல் அரசியலில் மோத முடியாத மோடி அண்ட் கோ அமலாக்கத்துறை மூலமா பழி தீர்க்குது.
காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை பாஜக முடக்கிருச்சு. எதிர்கட்சி தலைவர்களை தொடர்ந்து கைது பண்ணுது. ராகுல் காந்தி, மக்குவா மொய்த்ரான்னு பாஜகவை கேள்விகளால் துளைக்கும் எம்பிக்களின் பதவியை பறிச்சிருச்சு. தேர்தல் நிதி பத்திரம் மூலம் பாஜக பல்லாயிரம் கோடி வசூல் பண்ணிருக்கு. அமித்ஷாவிடம் வேலை பார்த்தவரை தேர்தல் ஆணையரா நியமனம் செஞ்சிருக்கு. பல கட்டமான வாக்குப்பதிவுன்னு அறிவிச்சிருக்கு. வாக்கு எந்திரத்துல பதிவான வாக்குகளுக்கான ஒப்புகை சீட்டை எண்ண மறுக்குது. தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன் பெட்ரோல், டீசல், கேஸ் விலையை குறைக்குது. ஊடகங்கள்ல தொண்ணூறு விழுக்காட்டை விலைக்கு வாங்கிருச்சு. சமூக ஊடகங்கள்ல பாஜகவிற்கு எதிரான எந்த செய்திக்கும் ரீச் இல்லாதபடி செஞ்சாச்சு. ஆக
தோல்வி பயத்தின் உச்சத்துல மோடி இருக்கிறாரு. கெஜ்ரிவாலின் கைது நடவடிக்கை மூலம் இந்தியா கூட்டணியின் வெற்றி பிரச்சாரத்தை அமோகமா தொடங்கி வச்சிருக்கு பிஜேபி. தேர்தல் சமயத்துல இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்கள், முதலமைச்சர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுறாங்க. தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி, ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன், டெல்லி மாநில துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா, இப்போ டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன் இந்த தொடர்ச்சியான கைது நடவடிக்கைகள்? இந்த வழக்கெல்லாம் எப்பத்துல இருந்து நடந்துட்டு வருது? இப்ப கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? எல்லாத்துக்கும் ஒரே காரணம், தேர்தலில் பாஜக தோல்வி அடைய போகுதுங்கிற பயம்தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் தோக்குறதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அண்ணா ஹசாரேங்கிற சப்ஜெக்டும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் நடத்திய போராட்டங்கள் தான். அப்ப கூட அவங்க யாரும் கைது செய்யப்படல. ஆனா இன்னைக்கு பாஜகவால பொறுத்துக்க முடியல எதிர்கட்சிகளின் ஒற்றுமையான கூட்டணியை பார்த்து. காங்கிரஸ் கட்சியால மட்டுமே ஜனநாயகத்தை காக்க முடியும். அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது ஜனநாயகத்தின் படுகொலை. அமலாக்கத்துறையின் சோதனையில் எதுவுமே கிடைக்காத போதும் மோடி அரசால் ஒரு மாநிலத்தினுடைய சிட்டிங் முதலமைச்சர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இது அதிகார துஷ்பிரயோகம். பதவி வெறிக்காக இவ்வளோ அப்பட்டமான அரசியலா? தோல்வி பயம் ஒரு மனுஷனை என்னென்னலாம் செய்ய வைக்குது, எப்படியெல்லாம் பாடாப்படுத்துது இல்ல? நேர்மையான முறையில பாஜகவால தேர்தலில் வெற்றி பெற முடியாது. அதனால இது மாதிரி கீழ்த்தரமான அடக்குமுறைகளை கையில் எடுத்து அராஜக ஆட்சி செய்யறாங்க. அதிகாரத்தை தவறான முறையில பயன்படுத்துறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியேற நிர்பந்திக்க முயலுது மோடி அரசு. பாமரனுக்கு கூட புரியும் இது ஒரு மிரட்டல் நாடகம்னு. இது போன்ற நடவடிக்கைகள் எதிர்மறையான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். அந்த வகையில இந்தியா கூட்டணி எளிதில் வெற்றி பெறும் வாய்ப்பை பிஜேபியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பிஜேபியின் கேவலமான அரசியல் அடக்குமுறை அட்டூழியங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு, எல்லை மீறிக்கிட்டே இருக்கு. ஊடகங்கள், இடி, தேர்தல் ஆணையம், நீதித்துறை, அமலாக்கத்துறை, அரசு இயந்திரம்னு அனைத்தும் பாஜகவுக்காகவே செயல்படுது. பாஜக முழுக்க முழுக்க மத இனவெறி கலவரம், அடக்குமுறை, ஊழல் மட்டுமே செய்யுது. இந்தியாவில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்துட்டு இருக்கு. பாஜகவை எதிர்த்தால் இதுதான் நடக்கும்னு ஒரு அராஜக ஆட்சியை மத்திய அரசு நடத்திக்கிட்டு இருக்கு.
இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை. எதிரிகளே இல்லாத களத்துல மோடி காத்துல கத்தி வீச ஆசைப்படுறாரு. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அவங்களுடைய எடுபுடி அண்ணாமலைக்கும் நேர்மையாக தேர்தலை சந்திக்க தைரியம் இல்லை. அதனாலதான் எதிர்கட்சி தலைவர்கள் முதலமைச்சர்கள்னு ஒவ்வொருத்தரையா அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டு ஆளே இல்லாத மைதானத்துல காத்துல கத்தி வீசி பார்க்க ஆசைப்படுறாங்க. என்னைக்குமே அவங்களால நேர்மையா எதையும் எதிர்கொள்ள முடியாதுங்கிறத இந்தியால இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள் உணர்த்துது. நேரடியா தேர்தலில் மோதுனா பாஜகவால ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற முடியாதுன்னு பாஜக இது மாதிரி குறுக்கு வழியில ஜெயிக்க பாக்குது. இதெல்லாம் கேவலமா இல்லையா? கர்நாடக மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா பதவியில் இருந்தபோது ஊழல் செய்தாருன்னு பதவி பறிக்கப்பட்டது. அந்த ஊழல் வழக்குல ஏன் எடியூரப்பாவை கைது செஞ்சு விசாரிக்கல? ஏன்னா அவர் பாஜகவின் தொண்டருங்கிறதுனால. அதே கர்நாடக மாநிலத்தில் பாஜகவின் முன்னாள் முதல்வர் பசவராஜ் பொம்மை ஊழல் கரப்ஷன் ஃபார்ட்டி பர்சன்ட் திருட்டு. ஊழல் செஞ்ச பொம்மை ஏன் கைது செஞ்சு விசாரிக்கப்படல? ஏன்னா இவங்கெல்லாம் பாஜகவின் ஊழல்வாதிகள்ங்கிறதுனால தானே. அதனால சிந்திச்சு செயல்பட வேண்டிய கட்டாயத்துலதான் மக்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாஜகவுல எண்ணற்ற ஊழல்வாதிகள் இருக்கிறாங்க. ஊழல்வாதிகளை கொண்ட கட்சி தான் பாஜக. ஆனா பெருமையா மார்தட்டிக்குவாங்க, நாங்கள் ஊழலை ஒழிக்க வந்த கட்சின்னு. ஊழலை ஒழிக்க வந்த கட்சி செய்த மிகப்பெரிய ஊழல் சிஏஜியோடைய ஏழரை லட்சம் கோடி. அதை பத்தி அடுத்த வீடியோல இன்னும் தெளிவா விளக்கமா பேசுறேன். நான் உத்தம, நாங்க மட்டும்தான் உத்தமர்கள்னு உத்தம வேஷம் போட்டு பத்து வருஷமா மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு எதிராக பாஜக அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. அணைய போற விளக்கு ரொம்ப பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அந்த ஆட்டம் தான் இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் இதுக்கு மேல இவங்களால நாட்டு மக்களை வஞ்சிக்க முடியாது, இந்த தேர்தலை ஜெயிக்க முடியாதுங்கிற பயம் அப்பட்டமா வந்துருச்சு. அதனால என்னென்ன குட்டிக்கரணம்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இனி தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் இதனுடைய வீரியம் அதிகரிக்குமே தவிர குறையாது. போறது தான் போறோம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மக்களை ஆட்டி படைக்க முடியுமோ, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மக்களுக்கு வஞ்சகம் செய்ய முடியுமோ, துரோகம் செய்ய முடியுமோ அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு போயிடணும் மிச்சம் இல்லாம அப்படின்னு தேர்தல் பயத்துல எல்லா அட்டூழியங்களையும் மொத்தமா கட்டவிழ்த்து விட்டுருக்கு பாஜக அரசு. மக்கள் சுதாரிச்சு கவனத்தோட செயல்படுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் தீனுல் ஆஹிராவுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.